அரசியல் தடம் நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளி. அரசியல் தடம் மாத பத்திரிகை தன் ஆறாம் ஆண்டு வெற்றி பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதுவரை எங்கள் தொடர்ச்சியாக ஆதரவளித்த எங்கள் அன்பான வாசகர்கள் அனைவருக்கும் நன்றி. அரசியல் தடத்தின் குடும்பத்தின் சார்பாக இந்த தொடர்ச்சியாக இந்த ஆறு ஆண்டுகள் அரசியல் தடத்தில் பல்வேறு செய்திகள், ஊராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி, தாலுகா, மாவட்டம், தமிழ்நாடு தழுவிய செய்திகள் நம் புத்தகத்தில் தொடர்ச்சியாக செய்திகள் கொண்டு வரப்பட்டது. அதுவும் கொண்டு வரப்பட்ட செய்திகள் அனைத்துமே சம்பந்தப்பட்ட இடத்தில் வரக்கூடிய செய்திகளை காது வழியாகவோ மொபைல் அலைபேசி வழியாக வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே தன் நிருபர்கள் மூலம் சம்பந்தப்பட்ட இடத்தில் போய் அது உண்மையான செய்தி என்று கள ஆய்வு பண்ணி அதன் மூலம் செய்திகள் கொண்டு வரப்பட்டது. இதனின் பரிணாம வளர்ச்சியாக அரசியல் தட சமூக ஊடகம் என்ற புதிய யூடியூப் சேனலை விரைவில் அரசியல் தடம் ஆரம்பிக்கப்பட்டு உள்ளது. இதற்கு இதுவரை எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அச்சு ஊடகத்துக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து வாசகர்களும் எங்களுக்கு சமூக ஊடகத்திற்கு பெரு ஆதரவு கொடுக்க வேண்டும். ஏன்னா வரக்கூடிய காலங்களில் இன்று சமூக ஊடகம் பெரிய பெரிய தாக்க ஊடகம் பெரிய அளவு தாக்கத்தை உருவாக்கியுள்ளது. இந்த சமூக ஊடகத்தின் மூலம் மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகள், அவங்க நிறைய பாதிக்கப்பட்ட செய்திகள், அரசியல் சார்ந்த செய்திகள், ஆன்மீகம், கல்வி, இது மாதிரி பல்வேறு தொகுப்புகளை உருவாக்கி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் அரசியல் தடம் மிக முதன்மையாகவும் மிக சிறப்பாகவும் செயல்படும். விரைவில் அரசியல் தடம் உங்கள் பார்வைக்கு. நன்றி.